யாழ்ப்பாணம் chavakachcheri உதவி பிரதேச செயலாளர் திருமதி thamilini சதீசன் இன்று காலை தீயிலிருந்து உயிரிழந்துள்ளார். நீர்வேலி பகுதியைச் சேர்ந்த thamilini sathees என்ற 39 வயது நிரம்பிய உதவி பிரதேச செயலாளரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். chavakachcheri பிரதேச செயலகத்தின் உதவி பிரதேச செயலாளராக பணிபுரிந்து வந்த இவர் கடந்த வெள்ளிக்கிழமை கடும் தீ காயங்களுடன் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். 6 மாத கர்ப்பிணியாக இருந்த இவர் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை அளித்த நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ள இச்சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. படுக்கை அறையில் மெழுகுதிரி எரிந்து தீ விபத்து ஏற்பட்டதாலே இச்சம்பவம் நிகழ்ந்திருக்கலாம் என வைத்தியசாலை முறைப்பாட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விசாரணையில் இவருக்கு 6 வயதில் பெண் குழந்தை ஒன்று உள்ளதுடன் கணவர் கோப்பாய் பிரதேச செயலாளர் பிரிவில் கிராம சேவையாளராக பணிபுரிந்து வருகின்றமையும் தெரிய வந்துள்ளது. மேலும் தனது சேவையை நேர்மையாகவும் திறமையாகவும் துடிப்புடனும் செய்து வந்ததுடன் தமிழ் பற்றுடன் மிகச்சிறந்த சேவைகளை chavakachcheri பகுதியில் செய்து வந்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இலங்கை தமிழரசு கட்சியின் புதிய பதில் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி MA sumanthiran இன்று நியமிக்கப்பட்டார். மட்டக்களப்பு களிவாஞ்சிக்குடியில் இன்று நடைபெற்ற கட்சியின் மத்திய குழு கூட்டத்தில் இந்த முடிவு எடுக்கப்பட்டது. இதுவரை அந்த பதவியிலிருந்த மருத்துவர் ப. சத்தியலிங்கம் MP சுகவீனம் காரணமாக பதவியில் தான் தொடர்ந்து இருக்க முடியாது என இன்றைய கூட்டத்தில் அறிவித்தமையை தொடர்ந்து அடுத்த கூட்டத்தில் இந்த முடிவு எடுக்கப்பட்டது. சத்தியலிங்கத்துக்கு அடுத்து கட்சியின் சிரேஷ்ட துணை செயலாளராக இருந்த sumanthiran ஐ பதில் பொது செயலாளராக நியமிப்பது என மத்திய குழு இன்று உடனடியாக தீர்மானித்தது. இந்த முடிவுக்கு கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவர் ஸ்ரீதரன் MP, Srinesan MP மற்றும் முன்னாள் MP Yogeswaran ஆகியோர் தமது எதிர்ப்பை பதிவு செய்தனர். எனினும் அவர்களின் எதிர்ப்பை மீறி அந்த நியமனம் மத்திய குழு மேற்கொண்டது. மேலும் வரும் உள்ளூராட்சி சபை தேர்தலை எதிர்கொள்வதற்கான தந்திரோபாயம் குறித்து இன்றைய கூட்டத்தில் கலந்துரையாடப்பட்டது. தேர்தலை தனியாக தமிழரசு கட்சியாக எதிர்கொண்டாலும் மற்ற தமிழ் தேசிய கட்சிகளுடன் தேர்தலுக்கு முன்னரே இணங்க உடன்பாடு ஒன்றை செய்து கொள்வது என்றும் தீர்மானிக்கப்பட்டது. கட்சியின் மூத்த தலைவர் மாவை சேனாதிராஜா மரணித்துள்ள நிலையில் கட்சிக்கு எதிராக கட்சியின் பிரமுகர்களுக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்ட வன்முறை பாங்கிலான அச்சுறுத்தல் நடவடிக்கைகள் குறித்து யாழ்ப்பாணத்தில் செய்யப்பட்டுள்ள போலீஸ் முறைப்பாடு தொடர்பில் காத்திரமான முன்னகர்வுகள் இல்லாவிட்டால் அந்த நடவடிக்கைகளினால் பாதிக்கப்படுபவர்களின் முக்கிய பிரமுகர்கள் இருப்பதையும் கவனத்தில் கொண்டு அந்த விடயத்தை குற்ற புலனாய்வு பிரிவினர் மூலம் துரிதமாக முன்னெடுத்து புலனாய்வு செய்து விசாரிப்பதற்கான அழுத்தத்தை நடவடிக்கைகளையும் கொழும்பில் கட்சி ரீதியாக மேற்கொள்வது என்றும் தீர்மானிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அவருக்கு எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர் ராஜினாமா செய்கிற காரணத்தினாலே யாப்பிலே சொல்லப்பட்டபடி தற்போது இருக்கிற துணை பொதுச் செயலாளராகிய நான் அந்த பதவிக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறேன். இந்த நியமனம் சம்பந்தமாக இது ஏகமனதான தீர்மானம் அல்லவென்று சொல்ல வேண்டும் என்றும் 3 பேர் சொல்லியிருக்கிறார்கள். ஆகையினாலே அவர்கள் தங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்வதாக சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இது நானே சொன்னாலும் இது யாப்பின் அடிப்படையிலே துணை பொதுச் செயலாளர் செய்ய வேண்டிய பணி. ஆகையினாலே அதனை நான் ஏற்றிருக்கிறேன். பொதுச் செயலாளருடைய ராஜினாமாவை அடுத்து பொதுச் செயலாளராக நான் கடமையாற்றுவேன்.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்தீர்கள்.